அனைவருக்கும் வணக்கம். பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் நான் பூமிபாலன் கிரேஸ்மன். இந்தியாவின் மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணியும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் காங்கிரஸ் கூட்டணியும் வெற்றி பெற்றுள்ளன. மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் மாநிலங்களின் தேர்தல் முடிவுகள் தொடர்பில் தனித்தனியாக இன்று ஆராயலாம். மகாராஷ்டிராவில் உள்ள இருநூற்றி எண்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்காக நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களின் தலைவிதியை முடிவு செய்ய கோடிக்கணக்கான வாக்காளர்கள் கடந்த நவம்பர் இருபதாம் தேதி வாக்களித்தனர். பாரதிய ஜனதா கட்சி ஏக்நாத் சிண்டே தலைமையிலான சிவசேனா, அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உள்ளடக்கிய ஆளும் மகாயுதி கூட்டணியும், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா பிரிவு, அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் ஆகிய கட்சிகளை உள்ளடக்கி மகா விகாஸ் அகாடி ஆகிய இரு கூட்டணிகளுக்கும் இடையே போட்டி நிலவியது. இந்த பாரதிய ஜனதா கட்சி நூற்றி முப்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதியிலும், சிவசேனா பிரிவு ஐம்பத்தி ஏழு தொகுதிகளிலும், சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி நாற்பத்தொரு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் பதினாறு தொகுதிகளிலும், தேசியவாத காங்கிரஸ் கட்சி பத்து தொகுதிகளிலும், சிவசேனா பிரிவு இருபது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. இதன் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் மகாயுதி கூட்டணி இருநூற்றி முப்பது தொகுதிகளில் பாரிய வெற்றி பெற்றுள்ளது. மகாராஷ்டிராவில் நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட அதிக இடங்களை பாஜக வசப்படுத்தியுள்ள நிலையில் அங்கு யார் அடுத்த முதலமைச்சர் என்ற எதிர்பார்ப்பு வலுத்துள்ளது. அடுத்த முதல்வர் யார் என்பது தொடர்பில் மூன்று கட்சிகளின் தலைவர்களும் கலந்துரையாடி முடிவெடுப்போம் என அந்த மாநில முதல்வரும் சிவசேனா அமைப்பின் தலைவருமான ஏக்நாத் சிண்டே தெரிவித்துள்ளார். இதனிடையே ஜார்க்கண்ட் மாநிலத்தை எடுத்துக்கொண்டால் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எண்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் நவம்பர் பதிமூன்று, இருபது ஆகிய திகதிகளில் இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான இரண்டு கூட்டணிகளுக்கும் இடையேதான் கடும் போட்டி நிலவியது. இந்தியா கூட்டணியின் முக்கிய கட்சிகளை உள்ளடக்கிய ஜே எம் எம் மற்றும் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் பாஜக கூட்டணிக்கு எதிராக களம் கண்டது. இதில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான கூட்டணி ஐம்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும், பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியிலும், ஏனைய கட்சியொன்று ஒரு சட்டமன்ற தொகுதியிலும் வெற்றி பெற்றுள்ளது. இதன் அடிப்படையில் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணியும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் காங்கிரஸ் கூட்டணியும் முன்னிலையில் இருக்கின்றது. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முதல்வராக ஹேமந்த் சோரன் மீண்டும் பதவியில் தொடரவுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மற்றொரு பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.